அன்பு நெஞ்சங்களே, Sritanya Astrology ஸ்ரீதரின் வணக்கங்கள். இன்று 19.10.2025 ராசி பலன்களை நட்சத்திர பலன்களுடன் சேர்த்து சுருக்கமாக பார்ப்போம். மேஷ ராசி, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான லாபம் நிறைந்த நாள். உடல் நலனில் அக்கறை தேவை. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். மேஷராசியில் அஸ்வினி உடல் நலனில் கவனம். பரணி ஒத்துழைப்பான நாள். கிருத்திகை பொது விஷயங்களில் ஈடுபாடுகள் உண்டாகும். ரிஷபராசி, திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். தோல்விகளிலிருந்து மீண்டு வரும் நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 6, நிறம் வெள்ளை. ரிஷபராசியில் கிருத்திகை காரியம் கைகூடும். ரோஹிணி தெளிவு பிறக்கும். மிருகசீரிஷம் ஆர்வம் உண்டாகும். மிதுன ராசி, மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகி வெற்றிகள் கிடைக்கும் நன்னாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 3, நிறம் ஊதா. மிதுன ராசியில் மிருகசீரிஷம் தடைகள் விலகும். திருவாதிரை லாபங்கள் பிறக்கும். புனர்பூசம் குழப்பங்கள் விலகும். கடகராசி, சகோதரர்கள் மற்றும் நண்பர்களால் உதவி ஆதாயம் கிடைக்கும். நினைத்த காரியம் கைகூடும் நன்னாள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. கடகராசியில் புனர்பூசம் செல்வாக்கு பெருகும். பூசம் ஈடுபாடு உண்டாகும். ஆயில்யம் உதவிகள் பெருகும். சிம்மராசி, புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. இன்று மேன்மை பொருந்திய நாள். அதிர்ஷ்ட எண் 5, நிறம் பொன்னிறம். சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் ஆதாயம் மேம்படும். பூர்வ நட்சத்திரம் நெருக்கடிகள் குறையும். உத்திர நட்சத்திரம் முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசி, மனக்குழப்பங்களால் சோர்வுகள் உண்டாகும். நல்ல சிந்தனையுடன் மனம் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இன்று உங்களுக்கு அமைதி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட எண் 1, நிறம் சிவப்பு. கன்னிராசியில் உத்தர நட்சத்திரம் சோர்வுகள் உண்டாகும். அஸ்த நட்சத்திரம் பொறுமையாக செயல்பட வேண்டும். சித்திரை நட்சத்திரம் பயணங்கள் அதிகரிக்கும். துலாம் ராசி, எதிர்மறை எண்ணங்களையும் அவசர முடிவுகளையும் தவிர்க்க வேண்டும். எதிலும் கவனத்துடன் இருந்து செயல்பட்டு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்று. அதிர்ஷ்ட எண் 3, நிறம் மஞ்சள். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். சுவாதி நட்சத்திரம் ஆலோசித்து செயல்பட வேண்டும். விசாக நட்சத்திரம் கவனத்துடன் செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி, இன்று உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். கௌரவம் உயரும். பொறுமை காக்க வேண்டிய நாள். அதிர்ஷ்ட எண் 2, நிறம் இளம் பச்சை. விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் ஆதரவு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரம் நல்ல முடிவுகள் பிறக்கும். கேட்டை நட்சத்திரம் வாய்ப்புகள் கைகூடும்.
தனுசு ராசி, சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுக்குள் சுமூக உறவு ஏற்படும். பாதியில் நின்ற காரியம் செயல்படுத்துவீர்கள். அவசரமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 6, நிறம் பச்சை. தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். பூராட நட்சத்திரம் திருப்தியான நாள். உத்திராட நட்சத்திரம் வாய்ப்புகளில் கவனம். மகர ராசி, உறவுகளிடையே நெருக்கங்கள் உண்டாகும். நல்ல மதிப்பும் கௌரவமும் பொறுப்பும் கிடைக்கும். சிந்தனை மேம்படும் நன்னாள். அதிர்ஷ்ட எண் 2, நிறம் பச்சை. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் நெருக்கம் உண்டாகும். திருவோண நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் மேன்மை கைகூடும். கும்பராசி, இன்று வேகத்தை விட விவேகம் வேண்டும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். பயணத்தில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 5, நிறம் நீலம். கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் விவேகம் தேவை. சதய நட்சத்திரம் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரம் இடர்பாடுகள் விலகும். மீனராசி, உற்சாகத்துடன் செயல்பாடு இருக்கும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். நல்ல மதிப்பு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நன்மை நிறைந்த நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 1, நிறம் சிகப்பு. மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் உற்சாகம் பிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் தாமதங்கள் விலகும். ரேவதி நட்சத்திரம் தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைக்குரிய ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொலியில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஜாதகம், திருமண பொருத்தம், வாஸ்து போன்ற கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9940689160 அப்படின்ற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை Sritanya Technical Astrology அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாலும் என்னுடைய பேஜ் வரும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.